ஹாய் மக்களே, இதுதான் நம்மளோட முட்டை மிட்டாய். நான் வச்சிருக்கிறது உண்மையான கன் இல்லை, அது வந்து பென்னு. நான் ப்ரூவ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க, இது வேலூரில் இருக்க முட்டை மிட்டாய். இங்கே பாருங்க, இதுதான் எனக்கு பிடிச்ச ஜெல்லி மிட்டாய். இது கல் மிட்டாய். உங்களுக்கு வேணும்னா
இது நம்ம கல்லு மிட்டாயா?
இதுதான் கல் மிட்டாய், உண்மையிலே இதுதான்.
இன்னும் ஒன்றா?
பார்த்தீங்களா, இது பென்னு தான்.
முட்டை மிட்டாய் வேணாவா?
விருந்தெல்லாம் வச்சுட்டு தான் வருவார்.
மக்கன் பேடா?
18.
ஒரு முட்டை மிட்டாய் ஒன்று போதும்.
இந்த மாதிரி இருக்கணும்ண்ணே.
என்ன?
கல்யாணம் அத்தனை நாள் இங்க இருந்தா பாத்தீங்களா?